அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். லேவியராகமம் பத்தாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே இருந்து ஒரு குறுஞ்செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆண்டவர் ஆசாரியர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் சாகாதபடிக்கும் சபை அனைத்தின் மேலும் கடும் கோபம் வராதபடிக்கும், சாகாதபடிக்கும் சபை அனைத்தின் மேலும் உங்கள் நிமித்தம் கோபம் வராதபடிக்கும் நீங்கள் உங்கள் தலைப்பாகையை எடுத்து போடக்கூடாது. ஆசாரியர்களுக்கென்று ஒரு தலைப்பாகை உண்டு. மற்ற ஜனங்களிலிருந்து அவர்களை வித்தியாசப்படுத்த ஆண்டவர் கொடுத்த ஒரு தலைப்பாகை இது. பழைய ஏற்பாட்டு காலத்துல பழைய ஏற்பாட்டு காலத்துல ஒரு சின்ன ஒரு கூட்டம்தான் ஆசாரியர்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்துல இயேசுவின் ரத்தத்தினாலே மீட்டெடுக்கப்பட்ட அத்தனை பேருமே வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்னு ஆறின் படி ஆசாரியர்கள். பழைய ஏற்பாட்டு காலத்துல ஆசாரியர்களுக்கு ஆண்டவர் ஒரு தலைப்பாகை அணிய அணிய வேண்டும் என்று சொல்லி, காரணம் ஜனங்களுக்கு உங்களுக்கு இடையில வித்தியாசம் தெரியணும். ஆகையினாலே நீங்கள் தலைப்பாகை அணிந்திருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொன்னார். புதிய ஏற்பாட்டு காலத்துல நம்ம எல்லாருமே ஆசாரியர்கள் தான். வேதவசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் நமக்கும் ஒரு தலைப்பாகையை கொடுத்திருக்கிறார்னு கேட்டீங்கன்னா கொடுத்திருக்கிறார். அதுதான் ரட்சணியம் என்னும் ரட்சிப்பு என்னும் தலைச்சீரா. ரட்சிப்பு என்னும் தலைச்சீரா. இந்த ரட்சிப்பு என்னும் தலைச்சீராவை தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் எப்பொழுதும் உடையவர்களாக இருக்கணும். பழைய ஏற்பாட்டு காலத்துல சொல்லுகிறார், உங்க தலையிலிருந்து அந்த தலைப்பாகையை எப்பொழுது நீங்கள் எப்பொழுதுமே நீங்கள் கலட்டவே கூடாது. எப்பொழுதுமே அது உங்க தலையில இருக்கணும். புதிய ஏற்பாட்டுல நம்மை பார்த்து சொல்லுகிறார், ரட்சணியம் என்னும் அந்த தலைச்சீராவை, ரட்சிப்பு என்னும் தலைச்சீராவை எந்த சூழ்நிலையிலும் உங்களை விட்டு நீங்கள் அகற்றிவிடக் கூடாது. அந்த தலைச்சீரா எப்பொழுதும் உங்க தலையின் மேல் இருந்து கொண்டே இருக்க வேண்டும்.
அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? அந்த அளவுக்கு அதை கனப்படுத்தி ஒரு கிரீடம் போல வைத்திருக்க வேண்டும். எதை? ரட்சிப்பு. காரணம், எபிரேயர் இரண்டாவது அதிகாரத்திலே வாசிக்கிறோம், இவ்வளவு பெரிதான ரட்சிப்பு. இயேசு தன்னுடைய இரத்தத்தை சிந்தி நமக்கு பெற்று கொடுத்த அந்த விலையேற பெற்ற ரட்சிப்பு, அதற்கு கொடுக்க வேண்டிய கனம் அது நம்முடைய தலையின் மேல் கிரீடமாக இருக்கணும். அது என்றைக்குமே நம்மை விட்டு நீங்கவே கூடாது. இன்னும் சொல்ல போனா உடலும் உயிரும் போல. உயிர் போயிருச்சுன்னு சொன்னா நம்முடைய சரீரம் அது பிரேதமாக ஆகிவிடும். அதே போல ரட்சிப்பை நாம் இழந்து விட்டால் நம்முடைய உள்ளான மனுஷன் அவன் மரித்து போய் விடுவான், அவன் மரித்தே போய் விடுவான். ஆகையினால தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் ரட்சிப்புக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும். பழைய ஏற்பாட்டில் ஆசாரியர்கள் தலை தலைச்சீராவை தலைப்பாகையை தலையை விட்டு நீக்கக்கூடாது. புதிய ஏற்பாட்டு ஆசாரியர்களாகிய நீங்களும் நானும் ரட்சிப்பை ஒருபோதும் அற்பமாய் எண்ணிவிடக்கூடாது. அது இல்லை என்றால் நம்முடைய உள்ளான ஆத்துமா மரித்து போய்விடும். ஆகையினால் எப்பொழுதுமே நம்முடைய ரட்சிப்புக்கு, கர்த்தர் கொடுத்த ரட்சிப்புக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுத்து நம்முடைய ஆத்துமாவை நாம் காத்துக்கொள்ள கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. ஜெபம் பண்ணுவோமா? மகா இரக்கமுள்ள ஆண்டவரே, எங்கள் பரிசுத்த நல்ல தகப்பனே, இந்த அருமையான நேரத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் கர்த்தாவே, எங்களையும் நீங்க ஆசாரியர்களாக ஆக்கி இருக்கிறீங்க. பழைய ஏற்பாட்டு ஆசாரியர்கள் எப்பொழுதுமே தலைச்சீராவை தங்கள் தலையின் மேல் வைத்திருக்க வேண்டியது போல, புதிய ஏற்பாட்டு காலத்துல நாங்களும் கூட எங்க ரட்சிப்பை ஏதோ ஒரு நிலைமையிலே அல்ல, எல்லாவற்றுக்கும் மேலான நிலைமையில நாங்கள் வைத்து எங்கள் ஆத்துமா எப்பொழுதும் ஜீவனோடு இருக்க நாங்கள் இந்த ரட்சிப்பை காத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். எந்த ஒரு காரியத்துக்காகவும் இந்த ரட்சிப்பை நாங்கள் உதாசீனப்படுத்தி விடாதபடிக்கு கர்த்தர் எங்களை காத்துக்கொள்வீராக. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.